அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். Arunachala T N twenty five channel YouTube channel பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் இரண்டு வேளை அன்னதான சேவைக்கும் பௌர்ணமி தோறும் நடக்கும் மூலிகை சூப்பு தான சேவைக்கும் அடுப்பு எரிவதற்காக மாதந்தோறும் இரண்டு முறை சுமார் நாலு நாலு டன்னு விறகை ஏற்றி அனுப்பிச்சிடுறாரு. வாடகையும் கொடுத்துட்றாரு. ஆரணிலேருந்து ஒரு ஐயா, அவர் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நன்றி ஐயா. அவரும் அவர் குடும்பத்தாரும் அவருடைய தொழிலும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் நிறைவாக வேண்டும் என்று, வளமாக வாழ வேண்டும் என்று சாதுக்கள் சார்பாகவும் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் சார்பாகவும் இங்கே வாழும் இருபது சிவனடியார்கள் சார்பாகவும் இந்த காணொலியை சமர்ப்பிக்கின்றோம். அனைவரும் நல்லா இருக்க வேண்டும் என்று, அனைவருக்கும் பசியாற்ற வேண்டும் என்று ஒரு நோக்கத்தோடு ஐயா அவர் பேர் கூட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால் பேர் போடவில்லை. அந்த ஐயா பத்து வருஷமாக இந்த தானமாக எங்களுக்கு இந்த தராரு. அதனால தான் எங்களுக்கு ஒரு செலவு மிச்சமாகுது. இப்போ கேஸ் எடுத்திங்கன்னா நிறைய விலை ஆகும். இந்த அடுப்பு எரியறதுக்கு தேவையான அனைத்து விறகுகளும் இது வந்து பார்த்திங்கன்னா நாலு டன் இருக்கும். இந்த மொத்த விறகும் நேற்று எங்களுக்கு வண்டியில் ஏற்றி அமுச்சு விட்டார். வண்டி வாடகை அவர் தான் கொடுப்பாரு. இது ரொம்ப அற்புதமான ஒரு சேவை இல்லையா? நன்றி, வாழ்க வளமுடன்.